ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து பாலக் பூரியும் முளை கட்டின பயிறு ஸ்வீட் கார்ன் போட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டேன்னு ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு பாலக்கீரையை போட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து ரெண்டு நிமிஷம் கழித்து இதை வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதோட கூட வந்து நம்ம கிரேவிக்கு இதுக்கு தகுந்தது போட போகிறோம். பாலக் பூரிக்கு இதை அரைக்கிறதுக்கு சீரகம் போடுறேன், ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன், கொத்தமல்லி போடுறேன். சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கீரை, சின்ன துண்டு இஞ்சி, இதை வந்து நம்ம பேஸ்ட் ஆக்கிக்க போகிறோம். அரைச்சிட்டோம், பேஸ்ட் ஆக்கிட்டோம். தேவையான உப்பு. இது வந்து ரெண்டு கப்பு மாவு போட்டிருக்கிறேன் நான். ரெண்டு கப்பு மாவுக்கு வந்து அரை கட்டு கீரை போட்டிருக்கிறேன். பெரிய கட்டு கீரை, அரை கட்டு கீரை போட்டிருக்கிறேன். இப்போ இது இதை ஊற்றி தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலைங்க, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் சீரகம் வந்து மு அப்படியே அரைக்காமல் போட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பூரியில் வந்து அங்கங்கே நிற்கும். ஆனால் பூரி உப்பாது. இப்போ இது மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா பூரி நல்லா உப்பும். இப்போ பூரின்றதுனால ரொம்ப டைட்டாக பிசையணும், அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. மாவு பிசைஞ்சிட்டுங்க. இது ஊறட்டும். அதுக்கப்புறமே நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். வந்து கொள்ளு, பச்சை பருப்பு, கொண்டக்கடலை இது மூணுத்தையும் ஓவர் நைட்டு ஊற வச்சு மறுநாள் வந்து இதை வந்து துணியில் கட்டி வச்சிட்டோம்னா அதை மறுநாளுக்கு மறுநாள் பார்க்கணும். முன்னாள் ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து அந்த துணியில் கட்டி வைக்கணும். ஒரு மெலிசான துணியில் கட்டி வைங்க. அப்போ அந்த மெலிசான துணியில் வெளியில் வரும். இது மாதிரி முளை கட்டி வெளியில் வரும். இது பார்க்கும்போதே நமக்கு தெரியும் ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இதை எடுத்து வச்சிங்கன்னா இப்போ இப்போது இந்த இப்போ வந்து நம்மளுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து சீசன், அதனால் ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஆஃப் குடமிளகா எடுத்து வச்சுக்கிறேன், தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன், ஆனியன் எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன், பூண்டை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்க போகிறோம் நம்ம. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன், மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கிறேன், பூண்டு சாப் பண்ணி போட்டிருக்கிறேன்.
கருவேப்பிலை போடுறேன். கட் பண்ணி வச்ச ஆனியன் போடுறேங்க. ஒரே ஒரு ஆனியன் தான், நல்லா பெரிய ஆனியன் அது. ஒரு ஆனியன் போடுறேன். நான் ஏன் குக்கரில் தாளிக்கிறேன்னா அப்படியே ஒரு மூணு விசில் வச்சோம்னா பயிரெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்காக தான் குக்கரில் தாளிக்கிறேன். திரும்பி போடுறேன். இந்த இஞ்சி வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்குறோம். தக்காளி போடுறேங்க. தக்காளி வந்து சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி போடுறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன். குடமிளகா போடுறேன். ஸ்வீட் கார்ன் போடுறேங்க. இது இது ஃபுல்லாக ஒரு கான் ஒரு கான் வாங்கி அதை உரித்து போடுறோம் நம்ம. பாருங்க, நம்ம முளைக்கட்டின பயிர் போடுறோம். இது முளைக்கட்டாயும் போடலாம். முளைக்கட்டி போட்டால் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்ன்றதுக்காக இப்படி போடுறது. ஃபுல் ப்ரோட்டீன் நிறைஞ்சது இது இந்த கிரேவி. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை, சாப்பாட்டுக்கு கூட போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றுறோம். இப்போ இதை மூடி போட்டு மூடிட போகிறோம். இது ஒரு மூணு விசில் வைப்போம். விசில் வந்துருச்சுங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டு கொத்தமல்லி போட்டுட்டேன். இப்போ நம்ம தாளிக்கலை, ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து தாளிக்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தாளிச்சு தான் நம்ம போட்டோம். அதனால் அப்படியே வச்சிடறோம். கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து பூரி போட போகிறேன். நான் வந்து பூரி போடுறேன். நீங்கள் சப்பாத்தியாக கூட போட்டுக்கலாம். இதில் ஆயில் வேண்டாம்னீங்கன்னா சப்பாத்தியாக கூட போட்டுக்கலாம். மாவு தொட்டோம்னா ஆயில் வந்து கலங்கி போயிடும், க ஒரு மாதிரி கருப்பாக ஆகிடும். அதனால் நான் வந்து ஆயில் தொட்டு போடுறேன். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பாலக் பூரி போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது.
நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இது எப்படி இருக்குது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள், குறை இருந்தாலும் சொல்லுங்கள். இது நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு ஒரு மோட்டிவேஷன். அது அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் க செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எந்த இதுவாக இருந்தாலும் ஃபீட்பேக் கொடுங்க. கணக்கில் செய்கிறவங்களா இருந்தால் கூட அவங்களுக்கும் எதனா ஒரு தவறுதல் வரும். அதனால் நான் நானே தவறுதலாக செஞ்சுருந்தா கூட இதை வந்து இப்படி செஞ்சுருக்கிறீங்கன்றதை நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அது ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும் எனக்கு. பாருங்கள், நல்லா உப்பி வருது பாருங்கள். இது மேலே வந்து ப்ரௌன் கலராக வரும். அப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சின்னு அர்த்தம். கீரை சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். வயசானவங்க சாப்பிடும்போது ஆயில் வேணான்னா நீங்கள் சப்பாத்தியாக கூட போட்டுக்கலாம். சப்பாத்தி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் வயசானவங்க சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு வரைக்கும் பூரி போட்டு கொடுத்துட்டு கூட நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். பூரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிரேவி வச்சு பரிமாற வேண்டியது தான்.
என்ன பச்சை கலர் பூரியாக இருக்குது?
பாலக் பூரிங்க, பாலக் பாலக் பூரி.
பாலப்பூரியா?
பாலக்னா பசலைக்கீரை.
பசலைக்கீரை பூரியா?
ம்
இது என்ன இது தொட்டுக்க சைடிஷு?
முளை கட்டின பயிரும் ஸ்வீட் கார்னும் கிரேவி பண்ணியிருக்கிறேன்.
அப்படியா? ம், ரெண்டும் அருமையாக தான் இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.